மிருகங்களுக்கு எந்த அளவு பண்ணுறீங்களோ அவங்க தயவு செஞ்சு இதை எடுத்து இதே மாதிரி இது இல்லாமல் ஒரு ஒரு நல்ல இது முடிவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு காசு கேட்கும்போது நம்ம அந்த குழந்தைய பாவமாக பார்க்குறதா இல்லை அவங்கள பாவமாக பார்க்குறதுன்னு தெரியாது.
ஒரு ஹெல்ப் பிச்சை எடுக்கிறாங்க. அது வந்து பார்க்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வணக்கம், என் பேர் ராஜா, நான் அண்ணா நகர்லேருந்து வரேன். இப்படி சிக்னலில் வந்து நிற்கும்போது இந்த சின்ன சின்ன குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த பிச்சை எடுக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசு நம்மக்கிட்ட கேட்கும்போது நமக்கு கொடுக்குறதுக்கும் மனசு இதாக இருக்குது. அது அவங்க குழந்தைங்களா இல்லை வேறு ஒருத்தவங்க குழந்தைங்களா, எதனால இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. இங்கே இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸரும் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஒருவேளை அது வந்து அவங்க குழந்தையாவே இருக்கட்டும், அவங்களால காப்பாற்ற முடியலைன்னா அந்த கவர்மெண்ட் தான் வந்து எதையாவது ஒரு ஆசிரமம் மாதிரி எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அந்த குழந்தைங்களோட படிப்புகளாவது ஏற்றுக்கிற மாதிரி கொஞ்சம் கவர்மெண்ட்லேருந்து யாராவது ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னா இது வந்து சிக்னலில் கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகளை அடிக்கிற வெயிலில் பார்க்கும்போதே அவ்வளோ சிரமப்படுறாங்க. அவங்களுக்கும் சிரமமாக இருக்குது, எங்களுக்கும் சிரமமாக இருக்குது. ரொம்ப க கஷ்டப்படுறோம். கொஞ்சம் நாங்கள் கஷ்டப்படல, அவங்க கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் பார்த்து யாராவது வர்றவங்க கொஞ்சம் நல்ல உள்ளம் கொண்டவங்க அந்த குழந்தைங்களாம் டேக் ஓவர் பண்ணி, நிறைய பேர் இந்த மனித உரிமை ஆர்வலர்களாக இருப்பாங்களா, மற்றதுக்கெல்லாம் நிறைய இடத்துல குரல் கொடுப்பாங்க. ஆனால் இதே மாதிரி இதுக்கு யாருமே குரல் கொடுக்கறது கிடையாது, யாருமே இது பண்ணுறது கிடையாது. நம்ம வீட்டு நம்ம ஊரில் வந்து நாய்க்கெல்லாம் ஆதரவாக நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே ரெண்டு கால் முளைச்ச பச்சை குழந்தைங்க நடந்து போய் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக யாருமே இது பண்ணுறதில்ல. நீங்கள் கேட்கலாம், ஏன்டா நீ வண்டியில் உட்காந்துட்டு இருக்க, ஏன் நீ இறங்கி செய்யலாமே அப்படின்னு. அந்த மனித உரிமை ஆர்வமாக இருக்கீங்கல்ல, மிருகங்களுக்கு எந்த அளவு பண்ணுறீங்களோ அவங்க தயவு செஞ்சு இதை எடுத்து இதே மாதிரி இது இல்லாமல் ஒரு ஒரு நல்ல இது முடிவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறோம். Thank you.
காவல்துறைக்கும் என்ன சொல்றது?
காவல்துறைக்கு என்ன சார் சொல்கிறது, அவங்க வந்து அவங்க பணியை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் அவங்களா பார்த்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அவங்களும் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து இதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு தீர்வுக்கு வந்து கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லி என்ன பண்ணலாம் அப்படின்றத அவங்க தான் சார் முடிவு பண்ணி சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஏன்னா இங்கே எடுக்கிறவங்க எல்லாருமே இங்கே இருக்கிற ஆட்கள் இல்லை, வெளியூர்லேருந்து.
இங்கே இல்லை, வெளியில் நான் பாதி பேர் நார்த் இந்தியனாக தெரியுறாங்க, பாதி பேர் வந்து லோக்கலில் இருக்கிறவங்களா தெரியுறாங்க. யாருமே வந்து இந்த ஏரியாவில் உள்ளவங்க இல்லை, வெளி ஏரியாவிலேருந்து வந்துட்டு தான் இதை பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த சிக்னலில் பார்த்தோன்னா குழந்தைங்கள வச்சுக்கின்னு பிச்சை எடுக்கிறவங்க, இது வந்து ரொம்ப வந்து சங்கடமான சுச்சுவேஷன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறோம், அர்ஜென்ட் டைமில் நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம சிக்னலில் வந்து ரெட் போட்டிருக்கப்போ நம்ம நிற்கும்போது பக்கத்தில் வந்து காசு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு காசு கேட்கும்போது நம்ம அந்த குழந்தைய பாவமாக பார்க்குறதா இல்லை அவங்கள பாவமாக பார்க்குறதுன்னு தெரியாது. நமக்கு சிக்னலில் இப்போ க்ரீன் போட்டுருவாங்க, அவங்கள விட மாட்டாங்க, ஏதாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த சம்டைம்ஸ் காசு இருந்தால் கொடுத்துருவோம், சில டைம்ஸ் காசும் இருக்காது பேக்கெட்டில். இது வந்து சென்னையில் நிறைய சிக்னலை நான் வந்து பார்த்துருக்கேன். பட் சொல்யூஷன் இதுக்கு பார்த்தோன்னா ஏதாவது கவர்மெண்ட் தான் வந்து இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும். நிறைய போலீஸ்காரங்க டிராஃபிக்கில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க, இருந்தாலுமே எல்லா சிக்னலுமே வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்க யார் என்னானும் தெரியல, அவங்களுக்கு தமிழ் தெரியுமானும் தெரியல. ஜஸ்ட்டு வந்து இப்படி கை மட்டும் காமிக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு ஸ்டேட்டா இல்லை அதர் ஸ்டேட்லேருந்து வராங்களான்னு தெரியல. பட் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து எல்லா சிக்னல்லுமே இருக்குது. இது இது அரசோ இல்லை ஏதாவது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமோ இது வந்து முன்னின்று வந்து இதை எடுத்து சரி பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் வரணும். ஏன்னா நம்ம இப்போ எல்லாருமே இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்து நிறைய சிக்னலில் வந்து இருக்குது. நம்ம அர்ஜென்ட்டாக போகும்போது அவங்கள பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மனசு வந்து வேதனையாக தான் இருக்குது.
சிக்னலில் பிச்சை எடுக்கிறவங்கள வந்து நிறைய சிக்னலில் குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறவங்கள நிறைய பார்த்துருக்கேன். அது வந்து டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்குன்ற சொல்லலாம். ஆனால் வந்து நம்ம ஊர் தமிழ்நா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள தவிர மற்ற மாநிலங்கள்லேருந்து மற்ற மொழி பேசக்கூடிய ஆளுங்களாக இருக்காங்க. அது வந்து எப்படி வந்து அதை அவங்கள அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறோன்றது தான் புரியல. ஸோ குழந்தைய வச்சு ஒரு ஹெல்ப் பிச்சை எடுக்கிறாங்க. அது வந்து பார்க்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எவ்வளோ பேர் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணுறாங்க, நீதித்துறையை சேர்ந்தவங்க நிறைய பேர் கிராஸ் பண்ணுறாங்க, நல்ல ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் நிறைய பேர் கிராஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு மாற்று வழிமுறை ஏன் பண்ணி கொடுக்க முடியல? என்னாலேயே வந்து ஒரு சக மனிதன் என்னாலே வந்து அதை யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு பவரில் இருக்கவங்களுடைய இருக்கவங்க வந்து ஏன் அந்த ஸ்டெப் எடுக்க முடியலன்றது எனக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிற வேண்டிய விஷயமா இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும்.